ஒவ்வொன்றும் ஒரு அஞ்சு அடிக்கு வெளியில வரும். ஒண்ணுமோ அந்த அளவுக்கு வந்து நீ அகலம் பண்றது குறுக்கிறது அப்படிங்கறத வந்து நம்ம வந்து இதுல வந்து பண்ணலாம். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி மூணு இருக்கு கிளற மாதிரி. இதுலயே வந்து ஒரு சிங்கிள் கலப்பை மாதிரி வேணும்னா இந்த மாதிரி கலப்பையை போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரிலாம் ஏதாவது இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஜஸ்ட் நீங்க தாராளமா இதை பிடிச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். பிடிச்சி இருந்துச்சு அப்படின்னா ஒரு மணி நேரத்துல எழுபது குழி போடலாம். நீங்க முப்பது அடி வரைக்கும் போகுது அப்படின்னா இது வந்து உங்களுக்கு ஒரு இருபது அடி வரைக்கும் போகும். அப்ப நம்ம என்ன சோல்டர்ல மாட்டிட்டு அடிச்சீங்கன்னா விளக்கமாறு வச்சு கூட்டாம அப்படியே காத்துலயே கூட்டிட்டு போய் ஒரு இடத்துல குமிச்சு வந்து. எல்லோருக்கும் வணக்கம். என்னோட பேர் குணசேகரன். எங்க கம்பெனி பேர் SWOT Enterprises and G S Power Tools. So இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அக்ரி சம்பந்தம் ரிலேட்டடான எல்லா ப்ராடக்ட்ஸையும் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி எங்கள் லொக்கேஷன் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஈரோடு பெருந்துறை ரோடு பழையபாளையத்தில் தான் நம்ம லொக்கேட்டாக இருக்கும். பழையபாளையம் மீன்ஸ் ஈரோடு டவுன்லேருந்து வந்து கலெக்டர் ஆஃபீஸுக்கு ஒரு நானூறு மீட்டர் அடுத்த ஸ்டாப்பில் தான் பழையபாளையம் இருக்குது. கோயம்புத்தூர் திருப்பூர்ல இருந்துன்னா நீங்கள் கலெக்டரேட் போக வேண்டாம், அதுக்கு முன்னாடி நானூறு மீட்டரில் இருக்குது. Everyday morning nine thirty evening eight o'clock வரைக்கும். ஸோ நாங்கள் எதனால் வந்து இந்த அக்ரி ஃபீல்டுக்கு வந்தோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உங்களுக்கு ஒரு விளக்கம் சொல்கிறோம். ஏன்னா அக்ரியை பொறுத்த வரைக்கும் லாஸ் ஆகுது, நமக்கு அக்ரியில் லாபம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய இருக்கிறது. பட் நம்ம இதுக்காக என்ன சொல்லணும்னா வெளிநாடுகளில் என்ன மாதிரியான அக்ரி பண்ணுறாங்க, அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா மேன் பவர் ஆட்கள் வேலைகளை வந்து எந்த அளவுக்கு குறைக்க முடியுது. ஏன்னா இன்னைக்கு ஆள் இல்லை அப்படிங்கிறத ஒரு பிரச்சனை இருக்கு. இடுபொருள் செலவை எந்த அளவுக்கு நம்ம வந்து குறைக்க முடியும். உதாரணத்துக்கு நம்ம ஒரு மருந்து அடிக்கிறோம் அப்படின்னா அந்த மருந்து வந்து எந்த மாதிரி அடிச்சா ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த மருந்து நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்துல தான் பண்ணியிருக்கோம். ஸோ அதுல எங்களால் முடிஞ்ச பங்கு சின்னதுல இருந்து குறு விவசாயிலிருந்து பெரு விவசாயி வரைக்கும் நம்ம பண்ணியிருக்கோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுல வந்து மாடி தோட்டம் பண்றவங்க, நர்சரி பண்றவங்க, சின்ன சின்ன விஷயத்துல இருந்தே நம்ம சொல்லிட்டு போகலாம். ஸோ இந்த மாதிரி பண்றது எல்லாமே காமிச்சோம் அப்படின்னம்னா உங்களுக்கு டைமிங் அதிகமாக எடுக்கிற சில பொருட்கள் வந்து பார்க்குறோம். ஸோ நீங்க அப்படியே இமேஜ் பின்னாடி இருக்கிறத நீங்க பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு உதாரணத்துக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பப்பாயா பிக்கர்னு சொல்லுவோம். இந்த பப்பாயா பிக்கர்ல இந்த இடத்துல ஒரு நைஃப் மாதிரி இருக்குது. இது பப்பாயா இருக்கட்டும் இல்லை மேங்கோவா இருக்கட்டும் எது வேணாலும் நீங்க பறிக்கலாம் உங்களுக்கு வந்து. ஸோ அப்போ இதுல வந்து இந்த இடத்துல ஹோல் இருக்கிறதுனால இதுல ஒரு மூங்கில் குச்சியோ இல்லை நீங்க ஒரு பிவிசி பைப்போ போட்டு நீளம் பண்ணிக்கலாம். இல்லை எங்கள்கிட்டயே நீங்க பைப்பு வேணும் அப்படின்னம்னா நம்ம இந்த மாதிரியான ஒரு பைப் அதை வந்து நீங்க எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு வந்து நீங்க வந்து பெருசு பண்ற மாதிரி வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஷாக் ப்ரூஃபோட இருக்கக்கூடியது. இந்த இதை வந்து மல்டி பர்பஸா நீங்க வந்து யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா இப்போ பாருங்க, இதை ஒரு இதை எடுத்து விட்டீங்க அப்படின்னா இது ஒவ்வொன்றும் ஒரு அஞ்சு அடிக்கு வெளியில வரும். ஓகேங்களா? ஸோ இந்த அளவுக்கு வரும். இன்னொன்னு எடுத்து விட்டோம் அப்படின்னா இன்னொரு அஞ்சு அடிக்கு வரும். ஓகேங்களா? இந்த மாதிரி இன்னொன்று இருக்கு, நம்ம எடுக்க உள்ள ஷோரூம்ல இடம் பத்தாது. ஸோ இந்த அளவுக்கு வச்சு பறிக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை இது வந்து நான் பறிக்கிறதுக்கு மட்டும்தான் நான் வந்து யூஸ் பண்ணணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. நீங்க இந்த ஸ்க்ரூவை கழட்டிட்டீங்க அப்படின்னா, இந்த இடத்துல ஸ்க்ரூவை கழட்டிட்டீங்க அப்படின்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா மரம் அறுக்கிறதுக்கு கத்தியோ இல்லை ஏதாவது ஒன்று அருவாளோ அந்த மாதிரி இது இதுல வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அது போட்டு அறுக்கிறதுக்கு, அது பின்னாடி வீடியோ வந்துட்டு இருக்கு பாத்தீங்கன்னா தெரியும் எல்லாத்துக்குமே, அறுக்கிறதுக்கு தேவையானது அறுக்கிறது யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து. ஸோ இந்த மாதிரி எடுத்தோம் அப்படின்னம்னா இது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எஸ்எஸ்ல இருக்கக்கூடிய இப்படி திருப்பி பண்ணீங்கன்னா இது ஹைட் பண்ணிக்கலாம். இது இதை கொஞ்சம் நீங்க ரிலீஸ் பண்ணிட்டு பாருங்க, இதை தள்ளினீங்கன்னா எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்க அகலம் பண்றது குறுக்கிறது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து இதுல வந்து பண்ணலாம் உங்களுக்கு வந்து. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி அகலமா வேணா அகலமா தள்ளிட்டு இது லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா, இது எதுக்குன்னா களத்துல ஏதாவது காய வச்சிருக்கோம் அப்படின்னம்னா அதை கிளறி விடுறதுக்கு, இல்லை ஏதாவது உரம் இருக்கு அந்த உரத்துல நம்ம கை வைக்க முடியாத அளவுக்கு உரம் இருக்குன்னா அதெல்லாம் தள்ளி விடுறது மாதிரி இருக்கிறது, இல்ல புல் தரையில ஏதாவது சருகு மாதிரி எல்லாம் விழுந்துருச்சு அதெல்லாம் அரிச்சு எடுக்கிற மாதிரி இருக்கிறது. இந்த மாதிரி எது எதுக்கெல்லாம் நீங்க யூஸ் பண்ண முடியுமோ அதுக்கெல்லாம் தாராளமா நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான சிசர் இதெல்லாம் வந்து கார்டனிங் வந்து ட்ரிம் பண்றதுக்கு அந்த மாதிரி சிசர் யூஸ் பண்ணுவாங்க. இந்த சிசர்ல கிட்டத்தட்ட எட்டு வெரைட்டிக்கு மேல இருக்கு. நீங்க இலையை மட்டும் கட் பண்றது இல்லாம இந்த மாதிரி எல்லாம் போனீங்க அப்படின்னா ஒரு மூணு இன்ச் இருக்கக்கூடிய தண்டை கூட நீங்க வெட்டலாம். அந்த கிளைகள் மாதிரி வர்றதெல்லாம் வந்து வெட்டலாம். இதுல வந்து இந்த கைப்பிடி நீளம் பண்றது சின்னது பண்றது, அந்த மாதிரி பெருசு சின்னது பண்றது வேணும்னாலும் சின்னது பண்றது இருக்கு. ஸோ இதைத்தான் நான் சொன்னது அந்த டெலஸ்கோப்பில போட்டு அறுக்கிறதுக்கு யூஸ் பண்ற மாதிரி இருக்கிறது. இது வந்து ரிவர்சிபிள், முன்னாடி தள்ளினாலும் இருக்கு பின்னாடி தள்ளு. இந்த கேப் இருக்கு பாத்தீங்களா, இதை நீங்க இதுக்கும் நீங்க குச்சி மாதிரி வச்சுக்கலாம். அந்த மாதிரி நீளம் பண்றது வேணும் அப்படின்னா நீங்க வந்து அதை யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா இதுலயே வந்து நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம் உங்களுக்கு வந்து. ஸோ அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஏதாவது நீங்க brush cutter போடுறதுக்கு நீங்களாம் அந்த brush cutter யூஸ் பண்ணுவோம், நம்ம புல்லு வெட்டுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி வந்து ரெண்டு டீத் இருக்கிறது, மூணு டீத் இருக்கிறதுல இருந்து எட்டு டீத் இருக்கிற வரைக்கும், எண்பது டீத் தட்டை இருக்கிற வரைக்கும் வேணும்னாலும் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து சும்மா அப்படியே உங்களுக்கு வந்து சின்ன சின்னதாக நம்ம களைக்கொத்து மாதிரி யூஸ் பண்றோம் இல்லையா, அந்த மாதிரி யூஸ் பண்றதுக்கு இருக்கிறது உங்களுக்கு வந்து. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா இப்போ நம்ம கத்திரி அதாவது காய்கறி தோட்டம் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இது பாருங்க, இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி மூணு இருக்கு கிளற மாதிரி. இதுலயே வந்து ஒரு சிங்கிள் கலப்பை மாதிரி வேணும்னா இந்த மாதிரி கலப்பையை போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி இல்லை எனக்கு வந்து கொஞ்சம் கொடி மாதிரி படர்ந்துருச்சு அதெல்லாம் கட் பண்ணிட்டு வரணும், இந்த மாதிரி போடலாம். இதுல மூணு வேணும், எது வேணாலும் நீங்க வந்து போட்டுக்கலாம். இதை போட்டுட்டு நம்ம வந்து என்ன பண்றோம் அப்படின்னம்னா இதை நம்ம ரெண்டு பாத்திக்கு நடுவில் போறப்ப அந்த மண்ணையும் கிளறி விட்டுட்டு வந்து அதுல இருக்க களையும் வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிற மாதிரி வந்துடும். ஸோ இந்த மாதிரி வேணும்னாலும் நீங்க இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம் உங்களுக்கு வந்து. இது மட்டும் இல்லாம நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ முருங்கையெல்லாம் இருக்கு அப்படின்ற பட்சமா இருந்துச்சு அப்படின்னா முருங்கையெல்லாம் உயரமா இருக்கும். ஸோ அது மேல நம்ம ஏறவும் முடியாது. ஸோ அந்த மாதிரி இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு டெலஸ்கோப்பி மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. இதை ப்ரெஸ் பண்ணிட்டு இதை ஓப்பன் பண்ணீங்கன்னா இது இந்த அளவுக்கு வந்து பெருசா வரும். ஓகேங்களா? ஸோ இந்த அளவுக்கு வந்து இது பெருசு வரும். இப்போ இந்த இடத்துல வந்து கைப்பிடி இருக்கு இல்லைங்களா, இங்கே ஒரு கைப்பிடி இருக்கு. இந்த லாக்கை ரிலீஸ் பண்ணிட்டோம் அப்படின்னம்னா இந்த இந்த கைப்பிடியில் இருக்க லா லாக்கை ரிலீஸ் பண்ணிட்டோம்னா இதுல இருக்க இந்த கேபிள் வந்து அது வரைக்கும் இருக்கு. இப்போ பாருங்க இந்த இடத்துல இங்க பார்த்தீங்களா, இப்போ நம்ம வெட்டுறதுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இது வந்து இதுக்கு மட்டும்தானா அப்படின்னா அது கிடையாது. இதுலயே நீங்க ஏதாவது மேலே வந்து உயரமா இருக்கிற கிளை இலையெல்லாம் வந்து அறுத்து விடணும் அப்படிங்கிற பட்சமா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு பிளேடு இருக்கு பாருங்க. இந்த பிளேடை வந்து இந்த இடத்துல போடணும் நம்ம. நீங்க பாருங்க, இதோட வீடியோ எல்லாம் பின்னாடி வந்துட்டு இருக்கு, பாத்தீங்கன்னாவே தெரியும் பாருங்க. இதுல இந்த மாதிரி போட்டுட்டீங்கன்னா நீங்க கிட்டத்தட்ட ஒன்பது இன்ச்சு இருக்கிற வரைக்கும் ஒரு கிளையை அறுத்து விடுறதுனா கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துலயே வந்து நீங்க வந்து அறுக்கிறதுக்கு வேணா அறுத்து வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு டெலஸ்கோப்பில் வேணும்னா பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் நீங்க ஏதாவது வீடுகள் இன்னைக்கு வந்து பாம்பு பிரச்சனைகளா இருக்கு, பயப்படுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஸோ இது வந்து ஸ்நாக்ஸ் கேச்சர், பாம்பு பிடிக்கிறது. ஏன்னா இன்னைக்கு எல்லாமே வந்து ஒன்னாயிட்டோம், அவங்க இருக்கிற இடத்துல நாம இருக்கோம், நாம இருக்கிற இடத்துல அவங்க இருக்கிறாங்க, அந்த மாதிரி ஆயிட்டாங்க. பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஸோ இந்த மாதிரி இருக்கிறது இதுலேயும் ஒரு லாக் இருக்கு. இந்த லாக் ரிலீஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும். இந்த லாக் ரிலீஸ் பண்ணிட்டீங்கன்னா இது இந்த மாதிரி இருக்கும். இதுல ரப்பர் மாதிரி இருக்கிறதுனால அந்த அதோட உடம்புல வந்து கட் ஆகிறதோ அதை காயப்படுத்துறதோ அது வந்து ரொம்ப சீரியஸ் கண்டிஷனுக்கு ஆகிற மாதிரி இருக்காது. ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஏதாவது ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஸோ இந்த மாதிரிலாம் ஏதாவது இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் தாராளமாக இதை பிடிச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். பிடிச்சி தூக்கி ஏதாவது ஒரு சாக்கில் போடுறது, இல்லை அதை கொண்டு பாதுகாப்பான இடத்துல விடுறது. நீங்கள் தனியாக லேடிஸ் தான் இருக்கிறீங்க பிடிச்சி வச்சுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் யாராவது வந்தவங்க பயப்பட வேண்டாம், உடனடியாக நம்ம பேனிக் ஆக வேண்டிய அவசியம் வந்து இருக்காது. ஸோ இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் கேச்சர் வேணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் கேச்சர் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு விவசாய சம்மந்தப்பட்டதில் இருக்குது. இதுலேயே நம்ம வந்து கொஞ்சம் பெரிய லெவலில் இருக்கிற விவசாயிகளுக்காக இருக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தண்ணி மோட்டருங்க. ஸோ இது வந்து கேஸ்ல இருக்குது. தண்ணி தண்ணினா குட்டையிலேருந்து தண்ணி எடுத்து விடுறது உங்களுக்கு வந்து. ஸோ கரண்ட் இல்லாதப்ப ஃபியூல் மூலமாக தண்ணி எடுக்கணும், மோட்டர் மூலமாக எடுக்கிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஹெச்பிலேருந்து அஞ்சு ஹெச்பி வரைக்குமே இருக்கக்கூடியது வந்து தண்ணி வர்றது மூணு இன்ச்சில் இருந்து ஒரு அஞ்சு இன்ச் வரைக்கும் கூட தண்ணி எடுக்கிற அளவுக்கு வந்து இருக்கிறது. இந்த மாதிரி வந்து மோட்டர் வேணும் அப்படின்னாலும் தாராளமாக இந்த மோட்டர் இதெல்லாம் நல்லா உங்களுக்கு தூக்குற மாதிரி தான். பெரிய லெவலில் வந்து வெயிட் வந்து இருக்காது உங்களுக்கு வந்து. ஸோ இந்த மாதிரி மோட்டர் வேணும்னா இந்த மாதிரி மோட்டர் எடுத்துக்கலாம். இங்கே இருக்கிறது இது வந்து பார்த்தீங்கன்னா சீடர். இதோட வீடியோ பின்னாடி வருது பார்த்தீங்கன்னாவே தெரியும். இதுல வந்து நீங்க வந்து கடலையா இருக்கட்டும், சோளமா இருக்கட்டும், தட்டைப்பயிரா இருக்கட்டும், இந்த மாதிரி என்னென்னலாம் வந்து பயிர் மாதிரி ஊனணும்னு நினைக்கிறீங்களோ இதை ஹேண்டில பிடிச்சிட்டு அப்படியே உருட்டிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா ஆறு இன்ச்சுக்கு ஒன்று ஆறு இன்ச்சுக்கு ஒன்று அதை அப்படியே நட்டுக்கிட்டே வரும். அதோட வீடியோவில் தெளிவாக வருது பாருங்க. ஸோ இது எதுக்கு அப்படின்னா நீங்க ஒரு ரெண்டு ஏக்கரா மூணு ஏக்கரா இருந்துச்சுன்னா கூட இந்த மாதிரி ரெண்டு மிஷினை வச்சுட்டு ஒரு ரெண்டு பேர் இருந்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு நாள்ல ரெண்டு ஏக்கரா கூட நீங்க வந்து அது வந்து நடலாம். அதே நம்ம ஒரு ஏக்கராவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு மூணு பேர், ஏன்னா ஒருத்தர் அது செய்யறதுனால வந்து வேலை செய்யறதுக்கு வரமாட்டேன். ஒரு மூணு பேர் நாலு பேர் இருந்தா ஒரு ஆளுக்கு இன்னைக்கு ஏழ்நூறுவா கம்மி இல்லாம கூலி எடுக்கிறோம். ஸோ அது செலவு வந்து நமக்கு வந்து குறைக்க ஆரம்பிச்சிரும் உங்களுக்கு வந்து. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து earth orgar, இதோட வீடியோ பின்னாடி வந்துட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து. நான் சொன்ன அந்த ஒரு விஷயம் நூறு விழுக்காடு வந்து பொருந்துறது அப்படிங்கிறது இன்னைக்கு இல்லை கருவி மூலமா தான். இன்னைக்கு சாதாரணமாக நம்ம வந்து ஒரு குழி போடணும், ஒரு பிளஞ்சு வேலி போடுற மாதிரியா இருக்கட்டும், ஒரு மரக்கன்று நடுறதா இருக்கட்டும், அதுக்கெல்லாம் ஒன்றா அது குழி போடுறதுக்கு ஒரு ஆள், அது மண் அள்ளுறதுக்கு ஒரு ஆள் இருப்பாங்க. மிஞ்சி மிஞ்சி மேனுவலாக பண்ணால் ஒரு ஒரு அரை நாள் ஒரு நாள் சொன்னால் ஒரு நாற்பது குழி ஐம்பது குழி கூட அதிகமாக போடலாம். பட் இது இருந்துச்சு அப்படின்னா ஒரு மணி நேரத்தில் எழுபது குழி போடலாம் நீங்க. ஸோ இது உள்ள போட்டுட்டீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் என்ன வெளியே வரல, அது மண்ணை வந்து எடுத்துட்டு வந்துடும். ஸோ பாருங்க, இதுக்கு இந்த மாதிரி ராடு வந்து இந்த மாதிரி ராடு இங்கே பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் இதுக்கு வந்து ராடு வரும், இந்த ராடு வரும். இதை நம்ம இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு இன்ச்லேருந்து பன்னெண்டு இன்ச் வரைக்கும் குழி போடுற அளவுக்கு வந்து வரக்கூடியது இருக்குது வந்து. ஸோ இந்த மாதிரி இது இல்லாமல் கையில் பிடிச்சி போடுற மாதிரினால கையில் பிடிச்சி இது வந்து ட்ராலி மாதிரி கொடுக்குற கையில் பிடிச்சி போடுறப்போ உங்களுக்கு வந்து இன்னும் வந்து எளிமையாக வேலை முடிகிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து brush cutter. Brush கட்டர்லேயும் இது வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டரில் மாட்டுற மாதிரி இருக்கு பாருங்க. இது வந்து தோள்பட்டையில மாட்டுற மாதிரி இருக்கும், முதுகுல மாட்டுற மாதிரியும் இருக்கு, பேக் சைடில் மாட்டுற மாதிரியும் இருக்கு. ஸோ இது வந்து ட்ராலி. ஸோ இந்த brush கட்டரோட வேலை என்ன அப்படின்னா புல்லு வெட்டுறதா இருக்கட்டும், இல்லை மண்ணு கிளறதா இருக்கட்டும், பாத்தி எடுக்கிறதா இருக்கட்டும், அந்த மாதிரி எந்த வேலையா இருந்தாலும் இருக்கும். ஸோ இதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஸ்ட்ரோக்கு ஃபோர் ஸ்ட்ரோக்கு சிசியை பொறுத்து தான் இருக்கும். உங்களுக்கு பெட்ரோல்ல இருக்கிறதுனால குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் ஸ்டார்டர்ல இருக்கிறதுனால ஒரு மணி நேரம் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு ஒரு லிட்டர் வரைக்கும் உங்களுக்கு மைலேஜ் வந்து வர்ற மாதிரி இருக்கும் உங்களுக்கு வந்து. ஸோ அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு களை எடுக்கிறதுக்கு வேணும் அப்படின்னா யூஸ் பண்ணலாம் உங்களுக்கு. ஸோ இங்க இருக்குது பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா power weeder.
ஸோ இந்த Power Weeder அப்படிங்கிறது it's like ஒரு மினி டிராக்டர் மாதிரி தான். இன்னைக்கு எல்லாருமே ஆல்மோஸ்ட் இதுக்கு மாறிக்கிட்டு தான் வர்றாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் வந்து கிடையாது. இந்த பொறுத்து இதை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா இது பெட்ரோல் டீசல் ரெண்டுலையுமே வருது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எத்தனை ஹெச்பி, இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஏழு ஹெச்பியில் இருக்கிறது உங்களுக்கு வந்து. ஸோ இதில் எவ்வளோ ஹெச்பி போடுறோம், என்ன சிசி போடுறோம், நூற்றி தொண்ணூறு சிசி நூற்றி தொண்ணூத்தொம்பது சிசிலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது வந்து. இதோட டேங்க் கெப்பாசிட்டி வந்து ஒரு நாலு லிட்டர் வரைக்கும் உங்களுக்கு வந்து பெட்ரோல் பிடிக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு வந்து. ஓகேங்களா? இதில் வந்து ரெண்டு ஃபார்வர்டு வருது, ஒரு ரிவர்ஸ் கியர் வரும் கியர் வரும். ஸோ இதில் இந்த இடத்துல பிஓஎஸ் சாஃப்ட் கொடுத்துருக்கேன் பாருங்க. இந்த பிஓஎஸ் சாஃப்ட் வந்து பார்த்தீங்க எதுக்கு அப்படின்னீங்கன்னா, இப்போ ஹெச்டி பம்ப் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தோட்டத்துக்குள்ளெல்லாம் நம்ம தள்ளிட்டு போறப்போ பம்பை, ஏன்னா இங்கே ஏற்கனவே இங்கே மோட்டர் இருக்கு, பம்பை போட்டுட்டு ஹெச்டி பம்பு மூலமா நீங்க தண்ணி அடிக்கிறது, மருந்து அடிக்கிறது, அந்த மாதிரி தென்னை மரத்துக்கு அடிக்கிறதுக்கு அந்த மாதிரி வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த கலப்பையை வச்சு நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, ஏர் உழுவுற மாதிரி போடுறதுன்னா ஏர் உழுவுறதுக்கு இந்த கலப்பையை நீங்க யூஸ் பண்ணலாம். இல்லை நான் ஏர் உழுதுட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு ஏதாவது உரம் எடுத்துட்டு போகணும், இல்லை மாங்காய் தேங்காய் வா வாழைத்தார் அந்த மாதிரி ஒரு ஐநூறு கிலோ வரைக்கும் கொண்டு போறேன்னா இதுக்கு பின்னாடி ஒரு பாக்ஸ் மாதிரி மாட்டிட்டீங்க அப்படின்னீங்கன்னா இதுலயே வச்சு நீங்க ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு விவசாயத்துக்கு வந்து உங்களை இடுபொருளை எடுத்துட்டு போறதுக்கு வேணும்னாலும் அது பண்ணலாம். இதுதான் இது கூட கொடுக்கக்கூடிய அக்சசரிஸ். ஸோ இந்த டயர் கழட்டிட்டு இந்த மாதிரி ரெண்டு வருது. இதுல என்ன சைஸ் வேணாலும் பண்ணலாம். மூணு அடிக்கு பண்றது, நாலு அடிக்கு பண்றது, அந்த மாதிரி ஒன்றரை அடியிலிருந்து மூணு அடி வரைக்கும் வந்து பண்ணி கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி போட்டு உழவு ஓட்டிட்டு போறது, இல்லை மண்ணை கிளறி விடுறதுக்கு தேவையானது, பாத்தி கட்டுறதுக்கு வேணும்னாலும் இதை வந்து தாராளமாக இது வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். இது ஸோ இந்த பேட்டரியை பற்றி உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா தெரிஞ்சிருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மருந்து அடிக்கிறதுக்காக யூஸ் பண்றோம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயிரா இருக்கிற இடத்துல அடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இதோட அட்வான்டேஜஸ்ல என்னாச்சுன்னா இந்த மாதிரி வந்துருச்சு. ஸோ இது வந்து பெருசாக வெயிட் இருக்காது. இது பார்த்தீங்கன்னா தெரியும், இது முதுகுல மாட்டுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இது வெயிட் எல்லாம் வந்து பெரிய லெவலில் வெயிட் இருக்காது உங்களுக்கு வந்து. ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னா, இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மீட்ரு, ஒரு மூணு மீட்டருங்கிறப்போ ஒரு ஒன்பது அடி வரைக்கும் போகுது அப்படின்னா இது வந்து உங்களுக்கு ஒரு இருபது அடி வரைக்கும் போகும். அப்போ நம்ம என்ன பண்றோம், ஒரு முந்திரி மரமா இருக்கு, ஒரு கொய்யா மரமா இருக்கு, மரம் மரத்தோட இலை வந்து பெருசா இருக்கு, அடர்த்தியா இருக்கு, அது ஃபோர்ஸ்ல வந்து தள்ளிக்கிட்டு போகுது. இது வந்து உங்களுக்கு வந்து நாத்து மேல அடிச்சாதான் படும். ரெண்டாவது இது வந்து மிஸ்ட் ப்ளோயர், புகை மாதிரி வரும். இப்போ எப்பவுமே ஒரு மருந்து நம்ம அடிச்சோம் அப்படின்னம்னா இலை மேல தண்ணியில ஒட்டாது, அடிச்ச உடனே அது கீழே ஒண்ணு. பட் புகை மாதிரி அப்படியே போய் சூழ்றப்ப என்ன ஆகுதுன்னா அந்த குருத்துக்குள்ள இருக்க புழு பூச்சிகள் கூட வந்து செத்து போயிடும். ஸோ அப்போ என்ன பண்றோம், நம்ம கொடுக்குற மருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் யூட்டிலைஸ் ஆயிடுது. ஸோ இதுதான் அந்த இடுபொருள் செலவை வந்து உங்களுக்கு வந்து வீணாகாம குறைக்கிறதுக்கு இந்த மாதிரி மிஸ்ட் ப்ளோயர்ல தான் வருது. இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் கேசோலைன்ல யூஸ் பண்ற மாதிரி தான் இருக்கிறது. இந்த மாதிரி வேணும்னாலும் நீங்க காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லீஃப் ப்ளோயர்னு சொல்லுவோம். லீஃப் ப்ளோயருங்க இது. ஓகே, லீஃப் ப்ளோயர் அப்படின்றது என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் கணக்கில் வந்து ரோடெல்லாம் கூட்டணும், இல்லை வந்து பெரிய கிரவுண்டெல்லாம் கூட்டணும் அப்படின்னோம்னா இலதலையெல்லாம் இருக்குது அப்படின்னு சோல்டரில் மாட்டிட்டு அடிச்சிங்கன்னா விளக்கமாறு வச்சு கூட்டாமல் அப்படியே காத்துலயே கூட்டிட்டு போய் ஒரு இடத்துல குமிச்சு வந்து அந்த சத்தை எடுத்து போடுற மாதிரி வந்து எடுத்து போடலாம். இந்த மாதிரி லீஃப் ப்ளோயர் வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் லீஃப் ப்ளோயருக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். நம்மள அஞ்சு ஆள் செய்ய வேண்டிய வேலை இதில் அறுபது பர்சன்ட் காத்து, நாற்பது பர்சன்ட் இதை நீங்கள் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஹைட் பண்ணலாம். வைக்கல என்ன ஷேப்ல மாற்றணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஷேப்ல வந்து இதை வந்து நீங்க மாத்திக்கலாம் உங்களுக்கு வந்து. அப்படின்னா இது வந்து பாத்தீங்கன்னா ஆறு இன்ச்சு எட்டு இன்ச்சுல இருக்கு.
பட்டை உரிச்சிட்டு வராம ஒரே வெட்டில வெட்டி விட்டுரும். பால் எடுத்து உங்க வேகமா வெட்ட வந்தாங்க அப்படின்னா நீங்க கையில தடுத்தீங்கன்னா கூட அந்த வெட்டு வந்து உங்க மேல படுது. எவ்வளவு இப்பெல்லாம் இதுல கிட்டத்தட்ட இரநூறு மீட்டர், முந்நூறு மீட்டர், ஐநூறு மீட்டருங்கிறது அரை கிலோமீட்டருங்க. செயின் மட்டும் தனியா, பார் மட்டும் தனியா வேணும்னாலும் கிடைக்கும் நம்மகிட்ட. ராச்செட்டு பாக்ஸோட வேணும் அப்படின்னா இந்த ராச்செட்ல நிறைய வெரைட்டிஸ் வந்துருச்சுங்க இன்னைக்கு.